பொதுவாகவே ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்காக எந்த ஒரு திங்ஸும் வாங்கி வைக்கவோ செஞ்சு வைக்கவோ கூடாதுன்னு எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க. அது ஏன்னு தெரியல. ஆதிரனுக்கெல்லாம் எங்கள் அம்மா என்ன ஒரு டவல் கூட வாங்க விடல. பட் இந்த குழந்தைக்கு இது ஒன்றை மட்டும் நான் செஞ்சு வச்சுட்டேன். என்னன்னா எங்கள் ஊரில் வந்து குலதெய்வம் கோவில் கட்டிட்டு இருக்கோம். அந்த கோவிலுக்கு நில வைக்கிறக்காக வேங்க மரம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த வேங்க மரத்தை நில செய்யறதுக்காக அறுப்பாங்க இல்லையா, அப்போ அதோட வேஸ்டான பட்டையெல்லாம் கீழே விழுந்து கிடந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து ஒரு பத்து நாள் நல்லா தண்ணியில ஊற வச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பட்டையெல்லாம் பிழிஞ்சு தூர போட்டுட்டு அந்த வாட்டர் வந்து நல்லா பிளாக் கலரா மாறி இருக்கும். அதை ஒரு ஒன் வீக் வெயில்ல வச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பார்ட்டிஷனா விருவிட்டுரும். தென் அதுக்கப்புறம் அதை ஒரு கொட்டாங்குச்சியில மாத்திட்டு லைட்டா தண்ணி விட்டு கரைச்சு விட்டீங்கனாலே கொஞ்ச நேரத்துல மை மாதிரி நல்லா கரைஞ்சு வந்துரும். அதை அந்த கொட்டாங்குச்சி பாதி அளவு வர்ற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஓவர் நைட் காய வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பர் அண்ட் நேச்சுரலான வேங்கப்பால் பொட்டு ரெடி. உங்களுக்கு எப்பப்ப யூஸ் பண்ணுமோ அப்போல்லாம் கையில லைட்டா தண்ணி தொட்டுட்டு பொட்டை எடுத்து வச்சு விட்டீங்கன்னா போதும். வச்ச உடனே ரெட்டிஷா தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பிளாக்கா மாறிடும். இதை குழந்தைங்களுக்கு வச்சா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. உங்க பேபிஸ்க்கு இதை நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.